தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களை விட உயர்ந்தவராக இருப்பதில் எந்த பெருமையும் இல்லை. உண்மையான பெருமை என்பது உங்களின் நேற்றைய நிலையை விட இன்று சிறப்பாக இருப்பதில்தான் உள்ளது. இந்த வாசகம் வெறும் ஒரு கருத்து மட்டுமல்ல, தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களின் யதார்த்தமாகவும் இதுவே இருந்துள்ளது. அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம், சனியின் நான்காம் இடத்து நிலை மற்றும் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு மற்றவர்களுடன் போட்டியிடுவதை உங்கள் சொந்த சூழ்நிலைகளுடன் போராடுவதையே கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்போது உங்கள் போராட்டம் நிறைந்த நேற்றைய தினங்களிலிருந்து விடுபட்டு உங்களின் செழிப்பான இன்றைய தினத்திற்குள் நுழைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களின் கோச்சாரம் என்பது வெறும் வானத்தில் நடக்கும் அசைவுகள் மட்டுமல்ல, எப்போது நிற்க வேண்டும், எப்போது ஓட வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் காலச்சக்கரமாகும். ஜனவரி 2026இன் இந்த நேரம் உங்களுக்கு வெறும் ஒரு மாதம் மட்டுமல்ல, ஒரு பெரிய தெய்வீக மாற்றத்தின் அடையாளமாகும். ஜனவரி 2 முதல் 16 வரை நாம் ஒரு மிக அரிதான வானியல் நிகழ்வை காணப்போகிறோம். இதில் கிரகங்களின் ஆற்றல் உங்கள் லக்னம், அதாவது உங்கள் ஆளுமையிலிருந்து வெளியேறி நேரடியாக உங்கள் தனஸ்தானத்திற்கு, செல்வஸ்தானம் மாறப்போகிறது.
சற்று யோசித்து பாருங்கள்.
நான்கு முக்கிய கிரகங்கள் ஒன்றாகச் சேர்ந்து உங்கள் ராசியிலிருந்து வெளியேறி உங்கள் சொத்து மற்றும் செல்வஸ்தானத்தை விழிக்கச் செய்தால், அதிலும் செவ்வாய் போன்ற ஒரு தேஜஸ்வி கிரகம் உச்சம் பெற்று உங்கள் பொருளாதார பாதுகாப்பின் லகானை கையில் எடுத்தால், அதன் முடிவுகள் சாதாரணமாக இருக்காது. இன்றைய இந்த ஆய்வில் நாம் மேலோட்டமான பலன்களைப் பற்றி பேசப்போவதில்லை. தற்போது உருவாகியுள்ள அந்த சதுர்கிரக யோகத்தின் அறிவியலையும், ஜனவரி 12க்கு பிறகு உருவாக உள்ள உங்கள் தொழில் மற்றும் சேமிப்பின் திசையை மாற்றக்கூடிய அந்த மகாதன யோகத்தின் துல்லியமான கால அட்டவணையையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்வோம். இந்த காணொளியை இறுதி வரை பார்ப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் கிரகங்களின் இந்த சேர்க்கை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே இருக்கும். இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தும் வியூகத்தை நீங்கள் தவறவிட்டால் இந்த ஆண்டின் மிகப்பெரிய வாய்ப்பை நீங்கள் இழக்க நேரிடும். எனவே வாருங்கள், உணர்ச்சிகளுக்கு அப்பால் சென்று தர்க்கம் மற்றும் ஜோதிட கணக்கீடுகளின் அடிப்படையில் வரும் 15 நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் புதிய அஸ்திவாரத்தை எப்படி அமைக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்வோம்.
முதல் பகுதி.
ஜனவரி 2ஆம் தேதி முதல் ஜனவரி 11ஆம் தேதி வரை. இந்த நேரத்தில் உங்கள் லக்னம், அதாவது உங்கள் மனம் மற்றும் உடலின் மீது சதுர்கிரக யோகம் உருவாகியுள்ளது. நான்கு முக்கிய கிரகங்கள் இங்கே அமர்ந்துள்ளன. உங்கள் பாக்கியஸ்தான அதிபதியான சூரியன், உங்கள் 5 மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய், உங்கள் வியாபாரம் மற்றும் தொழிலின் அதிபதியான புதன் மற்றும் உங்கள் லாபஸ்தான அதிபதியான சுக்கிரன்.
இதன் அர்த்தம் என்னவென்றால், மாதத்தின் தொடக்கத்தில் முழு கவனமும் உங்கள் மீதுதான் இருக்கும். நீங்கள்தான் ஈர்ப்பின் மையமாக இருப்பீர்கள். இரண்டாவது பகுதி ஜனவரி 12 முதல் தொடங்கும். உண்மையான மாயம் இங்கிருந்துதான் தொடங்குகிறது. இந்த கிரகங்கள் ஒரு ரயில் போல லக்னத்திலிருந்து வெளியேறி இரண்டாவது வீடான மகர ராசிக்குச் செல்லும். ஜனவரி 12 அன்று சுக்ரன் தனஸ்தானத்தில் நுழைவார். ஜனவரி 14 அன்று மகர சங்கராந்தி அன்று சூரிய பகவான் தனஸ்தானத்திற்குச் செல்வார். ஜனவரி 15 அன்று செவ்வாய் அங்கு சென்று உச்சம் பெறுவார். மிகவும் சக்தி வாய்ந்த நிலை. ஜனவரி 17ஆம் தேதி புதனும் அங்கு வந்து சேருவார்.
இவற்றுக்கு இடையில் சனி பகவான் உங்கள் நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறார். மேலும் தேவகுருவான பிரகஸ்பதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து லக்னத்தை பார்க்கிறார். எனவே தொழில்நுட்பச் சுருக்கம் இதுதான்.
2 முதல் 11ஆம் தேதி வரை உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். 12 முதல் 16ஆம் தேதி வரை பணம் மற்றும் சொத்து சேர்க்க வேண்டும். இப்போது ஒவ்வொரு அம்சத்தையும் தனித்தனியாக புரிந்து கொள்வோம். முதலில் உங்களை பற்றி பேசுவோம். ஜனவரி 2ஆம் தேதி முதல் சுமார் ஜனவரி 12ஆம் தேதி வரை உங்களுக்குள் ஒரு ஆற்றல் வெடிப்பது போல நீங்கள் உணர்வீர்கள். சூரியனும் செவ்வாயும் உங்கள் லக்னத்தில் உள்ளனர். உங்கள் தன்னம்பிக்கை ஏழாவது வானத்தில் இருக்கும். கடந்த சில மாதங்களில் மக்கள் உங்களை அடக்குவதாகவோ அல்லது உங்கள் கருத்தை சொல்ல முடியவில்லை என்றோ நீங்கள் உணர்ந்திருந்தால், இப்போது அது மாறப்போகிறது. ரிபு மர்தன யோகம் உருவாகிறது. இதன் அர்த்தம் உங்கள் எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்கள் கண்களை பார்த்து பேச முடியாது. நீங்கள் ஒரு தலைவரைப் போல நடந்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் சுக்ரன் இருப்பதால் உங்கள் ஆளுமையில் ஒரு காந்த ஈர்ப்பு ஏற்படும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள்.
ஆனால் நண்பர்களே, நாணயத்தின் மறுபக்கத்தையும் பார்ப்பது அவசியம். புதன் லக்னத்தில் இருப்பதாக தரவுகள் கூறுகின்றன. சில சமயங்களில் புதன் லக்னத்திலிருந்து அதன் மீது சூரியனின் தாக்கம் இருக்கும்போது மனிதன் அதிகப்படியான சிந்தனைக்கு ஓவர் திங்கிங் ஆளாகிறான். உங்களுக்கு ஒரு விசித்திரமான மனக்குழப்பம் ஏற்படலாம். நான் செய்வது சரியா? பொருளாதாரம் மோசமாக உள்ளது. பணம் எங்கிருந்து வரும்? எனது முடிவு சரியானதா தவறா? போன்ற கேள்விகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த நேரத்தில் நீங்கள் பகுப்பாய்வு முடக்கம், அனாலிசிஸ் பராலிசிஸ் என்ற நிலையிலிருந்து தப்பிக்க வேண்டும். குருவின் பார்வை உங்கள் லக்னத்தின் மீது உள்ளது. அதாவது உங்கள் முடிவுகள் தவறாக இருக்காது. உங்கள் மீது சந்தேகப்படுவதை நிறுத்துங்கள். சூரியனும் செவ்வாயும் கொடுக்கும் தன்னம்பிக்கையை பயன்படுத்துங்கள். இப்போது நீங்கள் அனைவரும் காத்துக் கொண்டிருக்கும் அந்த தலைப்புக்கு வருவோம். செல்வம், சொத்து மற்றும் பணம். ஜனவரி 2026 ஒரு செல்வ மாற்றம் என்று நான் கூறியிருந்தேன். ஏன் என்று புரிந்து கொள்வோம். மாதத்தின் ஆரம்ப நாட்களில் பணப்புழக்கம் சாதாரணமாக இருக்கும். உங்கள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தெரியலாம். ஆனால் இந்த செலவு விரயம் அல்ல. இந்த செலவு ஒரு முதலீடு. உண்மையான அதிசயம் ஜனவரி 12க்கு பிறகு தொடங்கும்.
ஜனவரி 12 அன்று உங்கள் லாபஸ்தானத்தின் அதிபதியான சுக்ரன் தனஸ்தானத்தில் நுழைவார்.
ஜோதிடத்தில் லாப அதிபதி தனஸ்தானத்திற்கு வரும்போது அதை மகாதன யோகம் என்று அழைக்கிறார்கள். இதன் அர்த்தம் உங்கள் வருமானம் நேரடியாக உங்கள் சேமிப்பாக மாறும் என்பதாகும். இதற்கு பிறகு ஜனவரி 15 அன்று செவ்வாய் தனஸ்தானத்திற்கு வந்து உச்சம் பெறுவார். நண்பர்களே, இந்த புள்ளியை குறித்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் உங்கள் 12ஆம் வீட்டின், அதாவது செலவுகளின் அதிபதி. எப்போது செலவுகளின் அதிபதி தனஸ்தானத்திற்கு சென்று மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறுகிறாரோ, அப்போது அவர் உங்கள் செலவுகளை நிறுத்த மாட்டார். மாறாக அவற்றை சொத்துக்களாக மாற்றிவிடுவார். நீங்கள் நீண்ட காலமாக ஏதேனும் நிலம், வீடு அல்லது பிளாட் வாங்க நினைத்துக் கொண்டிருந்தால், ஜனவரி 15ற்கு பிறகான நேரம் மிகச்சிறந்த நேரம். உங்களுக்கு ஏதேனும் பழைய பூர்வீக சொத்து மூலமாகவும் லாபம் கிடைக்கலாம். வணிக வாகனம் அல்லது சொகுசு கார் வாங்குவதற்கான வலுவான யோகங்கள் உள்ளன. பங்குச் சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். கடந்த சில மாதங்களாக உங்களை தொந்தரவு செய்து வந்த உங்கள் பொருளாதார நெருக்கடிகள் இப்போது முடிவுக்கு வரப்போகின்றன. ஆனால் கர்ம வினைகள் சரியாக இருந்தால் மட்டுமே பணம் வரும். தொழிலுக்கு நட்சத்திரங்கள் என்ன சொல்கின்றன என்று பார்ப்போம்.
இங்கே மிக அழகான ஒரு யோகம் உருவாகியுள்ளது. குரு புதன் பரிவர்த்தனை யோகம். உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி புதன், லக்னத்தின் அதிபதி குரு. இந்த இருவரின் தொடர்பு உங்கள் பொது பிம்பத்தை பலப்படுத்துகிறது. ஜனவரி 2ஆம் தேதி முதல் 12 வரை சுக்கிரனின் தாக்கம் இருக்கும்போது உங்கள் அலுவலகச் சூழல் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். முதலாளி மகிழ்ச்சியாக இருப்பார். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். 10ஆம் வீட்டின் மீது சனியின் பார்வை உங்களை அலுவலக அரசியலிலிருந்து பாதுகாக்கிறது. வியாபாரிகளுக்கு, குறிப்பாக கல்வி, கைவினைப் பொருட்கள், ஆலோசனை அல்லது வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கு ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு ஒருங்கிணைப்பு நாட்களாகும். நீங்கள் உங்கள் பிசினஸ் மாடலில் சில மாற்றங்களை செய்யலாம். ஜனவரி 17 அன்று புதன் தனஸ்தானத்திற்கு செல்லும்போது உங்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். சூரியனின் ஆறாவது விதியை நினைவில் கொள்ளுங்கள். 10% உழைப்பால் வேலை நடக்காது. சூரிய பகவான் சொல்கிறார், என்னைப் போல ஜொலிக்க வேண்டுமென்றால் என்னைப் போல எரியவும் வேண்டும். சோம்பல் உங்கள் மிகப்பெரிய எதிரி. இப்போது நாம் வீடியோவின் அந்த பகுதிக்கு வந்துள்ளோம். அங்கு நாம் உறவுகளைப் பற்றி பேசுவோம். முதலில் நான் நமது இல்லத்தரசிகளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச விரும்புகிறேன். அவர்கள் தான் உண்மையான அர்த்தத்தில் வீட்டின் ஹோம் மினிஸ்டர்.
ஜனவரி 2026 உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கப் போகிறது. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் லக்னத்தில் சதுர்கிரக யோகம் இருக்கும்போது உங்களுக்குள் அதிகப்படியான ஆற்றல் இருப்பது சிறிது பொறுமை காட்டி உங்களுடைய ஆற்றலை நீங்களே அடக்கிக் கொள்ளுதல் தேவை. கடந்த மாதத்திலிருந்து குரு பெயர்ச்சி சாதகமாகவும் இந்த மாதம் மிக சற்று குறைவாகவும் இருக்கின்றது. அதிகப்படியான ஆற்றல் இருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் வெறும் வீட்டு வேலைகளை மட்டும் செய்ய மாட்டீர்கள், வீட்டை வழிநடத்துவீர்கள்.
உங்கள் முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு கேட்கப்படவில்லை என்று கடந்த சில காலமாக நீங்கள் நினைத்திருந்தால் இப்போது அந்த நிலை மாறப்போகிறது. அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் நான்காம் வீட்டில் உள்ளார். ஜனவரி 12 அன்று சுக்கிரன் உங்கள் தனஸ்தானத்திற்கு செல்லும்போது உங்கள் முழு கவனமும் வீட்டை சீரமைப்பதில் இருக்கும். நீங்கள் வீட்டில் உள் அலங்காரம், பெயிண்டிங் அல்லது பழுது பார்க்கும் வேலையை தொடங்கலாம். வீட்டை அழகாக்க புதிய பர்னிச்சர் வாங்க மனம் வைப்பீர்கள். ஜனவரி 12 முதல் 16 வரை ஒரு சுவாரஸ்யமான யோகம் உருவாகிறது. செவ்வாய் தனஸ்தானத்தில் உச்சம் பெறும்போது உங்களின் ரகசிய பணம் வெளியே வருவதற்கான யோகம் உள்ளது. ஒருவேளை நீங்கள் ஒளித்து வைத்திருந்த பணம் இப்போது ஏதேனும் பெரிய காரியத்திற்கு பயன்படலாம். ஆனால் என் சகோதரிகளே, இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது மிக அவசியம். ஜனவரி 14 மற்றும் 15க்கு பிறகு தனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை நிகழ்கிறது. இது நெருப்பு. வீட்டு வேலைப்பளுவில் உங்கள் கோபம் அதிகரிக்கலாம். எல்லாவற்றையும் நானே செய்ய வேண்டியிருக்கிறது என்று உங்களுக்கு தோன்றலாம். அதனால் உங்கள் கணவர் அல்லது குழந்தைகள் மீது கத்தலாம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள்தான் வீட்டின் அஸ்திவாரம். நீங்களே நிதானத்தை இழந்தால் வீடு ஆடிப்போய்விடும். நல்ல விஷயம் என்னவென்றால் ஏழாம் வீட்டில் குரு அமர்ந்துள்ளார். எனவே கணவரின் ஆதரவு கிடைக்கும். அவரிடம் கண்டிப்பாக கலந்தாலோசியுங்கள். இப்போது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவுகளை பற்றி பேசுவோம். தனுசு ராசி நேயர்களே, ஜனவரி 14 மற்றும் 15க்கு பிறகு உங்கள் இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்தில் அதிகப்படியான நெருப்பு தத்துவம் வருகிறது. வீட்டில் சிறிய விஷயங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்கள் சொல்வது சரி, மற்றவர்கள் சொல்வது தவறு என்று உங்களுக்கு தோன்றலாம். பணம் வருகிறது, ஆனால் அந்த பணத்தின் வெப்பத்தை உறவுகளின் மீது காட்டாதீர்கள். உங்கள் பிடிவாதத்தை கைவிடுங்கள். நீங்கள் வீட்டில் பணிவாக இருந்தால் சூழல் அமைதியாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஏழாம் வீட்டில் கஜகேசரி யோகம் இருப்பதால் கணவன் மனைவி இடையே பழைய சண்டைகள் தீரும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை அதிர்ஷ்டமாக அமையும்.
தனிமையில் இருப்பவர்களுக்கு இது துணையை தேட மிகச்சிறந்த நேரம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் உயிர் சக்தி வலுவாக உள்ளது. ஆனால் இரண்டு விஷயங்களில் கவனம் தேவை. ஒன்று, நீரிழிவு. சுக்கிரன் மற்றும் இரண்டாம் வீட்டின் தொடர்பு சர்க்கரை அளவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். இரண்டாம் தொண்டை. அங்கு சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் தொண்டையில் எரிச்சல் அல்லது தொற்று ஏற்படலாம். மற்றும் மிக முக்கியமாக கேதுவின் பார்வை ஐந்தாம் வீட்டின் மீது உள்ளது. கர்ப்பமாக இருக்கும் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் ஜனவரி 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இந்த முழு 15 நாட்களின் திட்டத்தை சுருக்கமாக புரிந்து கொள்வோம். ஜனவரி 2ஆம் தேதி முதல் 11 வரை தன்னம்பிக்கைக்கான நேரம். உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதிகப்படியான சிந்தனையை தவிர்க்கவும். ஜனவரி 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை செயல் மற்றும் செல்வம் சேரும் நேரம். சொத்து ஒப்பந்தங்களை முடியுங்கள், முதலீடு செய்யுங்கள். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஜனவரி 15, 16 பயணத்தை தவிர்க்கவும்.
சனி பகவானின் தாக்கம் அர்த்தாஷ்டம சனி இன்னும் இருப்பதால் ஆற்றல் மிகவும் தீவிரமாக உள்ளதால் இந்த மூன்று பரிகாரங்களை கண்டிப்பாகச் செய்யுங்கள்.
1. ஸ்திரத்தன்மைக்கு. சனி பகவான் நான்காம் வீட்டில் உள்ளார். தினமும் அல்லது குறைந்தது திங்கட்கிழமையன்று சிவபெருமானுக்கு ஜல அபிஷேகம் செய்யுங்கள். ஓம் நம சிவாய என்ற மந்திரம் உங்கள் மனதை அமைதியாக வைக்கும். 2. அதிர்ஷ்டத்திற்கு. வியாழக்கிழமையன்று விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் மலர்களை சமர்ப்பிக்கவும். ஒரு ஏழைக்கு அல்லது பிராமணருக்கு உணவு அளிப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். 3. உடல் தூய்மைக்கு. இந்த மாதம் நீங்கள் ஏதேனும் ஒரு கெட்ட பழக்கத்தை அல்லது போதையை விடுவதாக சபதம் எடுத்தால் நீங்கள் 100% வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உடலை சுத்தப்படுத்த இதுவே மிகச்சிறந்த நேரம். நண்பர்களே, தனுசு ராசியின் சின்னம் ஒரு வில் அம்பு. அம்பு முன்னோக்கி பாய்வதற்கு அதை முதலில் பின்னே இழுக்க வேண்டும்.
கடந்த கால பிரச்சனைகள் அந்த இழுவிசைதான்.
இப்போது 2026இல் உங்கள் அம்பு பாயப்போகிறது. தைரியத்தை இழக்காதீர்கள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. உங்கள் பேச்சை இனிமையாக வைத்துக்கொண்டு உங்கள் கர்ம வினையில் கவனம் செலுத்துங்கள். இந்த விரிவான ஜோதிட ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால், இது உங்களுக்கு ஒரு புதிய திசையை காட்டியதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யவும். உங்கள் தனுசு ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். அவர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளட்டும். உங்கள் வரும் காலம் சுபமாகவும் மங்களகரமாகவும் இருக்கட்டும். அம்பாலின் அருள் உங்கள் அனைவர் மீதும் நிலைத்திருக்கட்டும். ஹரஹர மகாதேவ்.